Kamarajar ஐயா அரசு வேலை சம்பந்தமாக வெளியூருக்கு போயிருக்கிறாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு Kamarajar ஐயா ட்ரெயினில் திரும்பி சென்னைக்கு வர்றாங்க. எழும்பூர் ரயில்வே நிலையத்தில் இறங்கின Kamarajar ஐயா தொண்டர்கள் யாரும் கூட இல்லை. வேக வேகமாக நடந்து ரயில்வே ஸ்டேஷன் வாசலுக்கு வர்றாங்க. அங்கே ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரன் நிற்கிறான். அவனை கை காட்டி கூப்பிடுற Kamarajar ஐயா, திருமலை பிள்ளை தெருவில் என்னை விட்டுருவியான்னே அப்படின்னு கேட்க அவன் சந்தோஷமாக தலையாட்டினான். Kamarajar ஐயா ஏறி அந்த சைக்கிள் ரிக்ஷாவில் உட்காந்துட்டு போலான்னே அப்படின்னு சொல்ல சைக்கிள் ரிக்ஷா மெதுவாக நகர்ந்து போகுது. Kamarajar ஐயாவோட வீட்டில் கொண்டு போய் இறக்கி விடுறார். அப்போ Kamarajar ஐயாவோட வீடுன்னு அந்த சைக்கிள் ரிக்ஷாக்காரனுக்கு தெரியும். ஆனால் இதுதான் Kamarajar ஐயான்னு அவனுக்கு தெரியாது. Kamarajar ஐயா கிட்டே அவன் கேட்குறான், Kamarajar ஐயாவையா பார்க்க வந்தீங்க? ஐயாவை பார்த்தா நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க, நான் ஐயாவை விசாரிச்சேன்னு சொல்லுங்க, என் பேர் முனியே, நான் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறேன்னு சொல்லுங்க, ஐயாவுக்கு தெரியும்னு சொன்னான். அப்போ Kamarajar ஐயா சிரிச்சுக்கிட்டு அங்கேருந்து வேகமாக வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அப்போ அங்கே வந்த காவல் அதிகாரி அவங்கிட்ட, ஏய் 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 நிறுத்துப்பா, என்ன நீ Kamarajar ஐயா கிட்டேயே போய் யாருன்னு கேட்குற? இவர் தான்ப்பா நம்ம தமிழக முதலமைச்சர் Kamarajar ஐயான்னு சொல்ல அவன் கை மேலே எடுத்து சந்தோஷமாக ஒரு கும்பிடு போட்டு, ஐயாவை நேரில் பார்க்குற தரிசனமே பெரிய விஷயம் ஐயா, ஐயாவை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டான். காம